வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ இன்னைக்கு ஒரு சிறந்த ஒரு நெல் ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவை கோ ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அறிமுகப்படுத்தினாங்க. அப்பத்திலிருந்து இப்போ வரைக்குமே மக்கள் மத்தியில ரொம்பவே வரவேற்பை பெற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோவை கோ ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இது இப்போ இது பாத்தீங்கன்னா சமீப காலங்களா மக்களுக்கு ரொம்பவே மகசூல் அதிகம் கொடுக்கிற நெல் ரகமா இது பாத்தீங்கன்னா வேளாண்மையிலே நீங்க அறிவிச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ஏக்கராவுக்கு நாற்பத்தைந்து மூட்டையில இருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும்னு சொல்லிட்டு. சோ அதனோட டீட்டெயில் பார்த்துலாம் வாங்க. கோவை கோ ஐம்பத்தி ஆறு paddy variety. இதோட வயது பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது நாள்ல இருந்து ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு நாள் உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை நெல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏக்கராவுக்கு நாற்பத்தைந்து மூட்டையிலிருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எதிர்பார்க்கலாம். விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடமாகட்டும் இல்ல தனியார் வியாபாரிகள் ஆகட்டும் ஆயிரத்தி நானூறு ரூபாயில இருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு இந்த நெல் ரகத்தை எடுக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. இந்த நெல் ரகத்தை எதன் மூலயமா நடவு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நாற்று விட்டும் நடவு செய்யலாம், மிஷின் நடவும் செய்யலாம், நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். இது மூன்றுக்குமே ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவை கோ ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம மற்ற நெல் ரகங்களை விட இந்த நெல் ரகம் பதினைந்து சதவீதம் கூடுதல் மகசூல் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம இது வந்து நடுத்தர சன்ன ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம இது சமையலுக்கு ரொம்பவே ஏற்ற நெல் ரகம். நடவு செய்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நாத்தா விட்டு இருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க பறிச்சு நட்டுறணும். சோ அதற்கு ஒரு சிறந்த நெல் ரகம். நீங்க நேரடி நெல் விதைப்பு பிரச்சனை கிடையாது. இதுவே நீங்க மிஷின் நடவு செஞ்சாலும் சரி பதினெட்டு டு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சணும். இதனோட நெல்லோட ஹைட் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நூறு சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு நூத்தி இருபது சென்டிமீட்டர் வரை உயரம் வளரக்கூடிய தன்மையுடையது. நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நெல் ரகத்துக்கும் கண்டிப்பா நீங்க பார்க்க வேண்டியது நோய் எதிர்ப்பு சக்தி. சோ அதுல பாத்தீங்கன்னா இது குலை நோய், தண்டு துளைப்பான், மாவு பூச்சி, தத்து பூச்சி, இலை இலைப்புள்ளி நோய், இலை கருகல் நோய் இவைகளுக்கு சிறந்த ஒரு எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோவை கோ ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தை எந்தெந்த பருவங்களை நீங்க பயிர் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவரை பட்டத்துக்கு ஏற்ற ஒரு நெல் ரகம். இந்த மாசி மாதத்துல நீங்க நடவு செய்யலாம். அது மட்டும் இல்லாம குறுவை பட்டத்துல நீங்க இந்த வெயில் காலத்துக்கும் இந்த நெல் பயிர் பண்ணலாம், நல்லாவே இருக்கும். பின் சம்பாவிலும் இந்த நெல் ரகத்தை நீங்க தாராளமா பயிர் பண்ணலாம். தாளடிகளுக்கு ஏற்ற ஒரு நெல் ரகம் கூட. சோ ஆகிய பட்டங்களுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு சாகுபடிக்கு சிறப்பான ஒரு மகசூலுக்கு வழிவகுக்கும். அது மட்டும் இல்லாம வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு இந்த நெல் பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தை எப்ப அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சிறந்த புதிய நெல் ரகங்களும் கூட அன்னியிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே மக்கள் மத்தியில இது ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிருச்சு இந்த நெல் ரகம் வந்து. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில இந்த நெல் ரொம்பவே புழக்கத்துல வந்துச்சு. சோ அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு வரைக்குமே கோவை வேளாண்மை நிலையம் பாத்தீங்கன்னா அந்த நெல்லை பயிர் பண்ணி பார்த்தாங்க. அவங்க பயிர் பண்ணி பார்த்ததுல அதிகப்படியான விளைச்சல் கொடுத்தது. ஹெக்டருக்கு பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ பாத்தீங்கன்னா மகசூல் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோவை வேளாண்மை நிலையமே இந்த நெல் ரகத்துக்கு பரிந்துரைச்சிருக்காங்க. சோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்க தைரியமா இந்த நெல் ரகத்தை வாங்கி பயிர் பண்ணலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா விளைச்சல உயர் விளைச்சல் தரக்கூடிய நெல் ரக பட்டியல இதுவும் ஒண்ணு. சோ நீங்க இந்த கோ ஐம்பத்தி ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகத்தோ இல்ல ஏடிடி முப்பத்தி ஐந்து, ஏடிடி முப்பத்தி ஏழு இந்த மாதிரி நெல் ரகங்களை நீங்க நவரை பட்டமாகட்டும் இல்ல குருவி பட்டமாகட்டும் இந்த நெல் ரகத்தை நீங்க பயிர் பண்ற விவசாயிகளா இருந்தா இந்த நெல் ரகத்தை வாங்கி நீங்க பயிர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நீங்க களை மேலாண்மையில நீங்க எந்த பருவங்கள்ல எந்த களைக்கொல்லியை எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம நவரை பட்டத்திற்கு ஏற்ற சிறந்த பத்து நெல் ரகங்களை நம்ம பட்டியலிட்டு இருக்கோம். அந்த நெல் ரகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் உரம் மேலாண்மை பத்தி உங்களுக்கு டவுட் இருந்துச்சு, ஸோ உரம் மேலாண்மை பத்தி தெரிஞ்சா உங்களுக்கு சிறப்பா நீங்க செயல்படுவீங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் பயிருக்கு அதிகப்படியான பூச்சி தாக்கம் இருக்குதா, சோ அதுக்கான பூச்சி குருணை எந்த குருணை ரொம்பவே பெஸ்டான குருணைன்னு உங்களுக்கு தெரியலையா, அதுக்கு left side right side corner இந்த வீடியோ பாருங்க, ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். சோ இதற்கான அனைத்து வீடியோ லிங்க்கும் பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாச்சும் இந்த வீடியோல டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம நம்ம யூடியூப் சேனல்ல யூடியூப் ஜாயினிங் ப்ரோக்ராம்ல நீங்க ஜாயின் பண்ணணும், மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்திலேயே ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ குறுகிய காலங்கள் இங்க ஜாயின் பண்ணிங்க, அதுக்கு முன்னாடி ஃபுல் ஆயிடும். ஸோ நீங்க போ ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான டவுட் எல்லாமே கிளியர் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கூட கேளுங்க, நான் உங்களுக்கு தெளிவா ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அதுல என்னென்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. அதுல எந்த மாதிரியான நியூஸ்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெய்லியான விலைவாசிகள் மற்றும் காய்கறி விலை பட்டியலாம் நம்ம அதுல பேம்ப்ளேட்டா போடுவோம். அது மட்டும் இல்லாம நிறைய கமிட்டி விலைகள், அது மட்டும் இல்லாம வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலும் நம்ம அந்த குரூப்ல போடுவோம், மறக்காம ஜாயின் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு விவசாய சம்பந்தப்பட்ட டவுட்டுகளும் நீங்க அதுல கேட்டீங்கன்னா நம்ம தெளிவா விளக்கி விடுவோம். ஸோ மறக்காம நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய்.